சொல்லுங்க சார்.
நீங்கள் தான் சொல்லணும். ஐயா சொல்லியிருக்கார என்னையா ஒன்றுமே
இப்போ டீலிமிட்டேஷன் சொன்னார் ஆங்கிலத்தில், தொகுதி மறுவரை. இப்போ அந்த பேச்சு எங்கேயுமே இந்திய அளவில் எழலை.
இல்லை.
இருந்தாலும் அதை பிடிச்சிட்டு தொங்குறதுக்கு காரணம் மடை மாற்றம். அதை பல முறை நம்ம சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இப்பத்துக்கு 4-7 மாநிலத்துக்கு இவங்களுடைய பிரதிநிதிகளை அமைச்சிருக்காங்க. அதற்கு பதில் அந்த 7 பிரதிநிதிகளை தமிழகத்தினுடைய நிர்வாகத்தில் பொறுப்பேற்று நடந்தால் அடுத்த தேர்தலுக்கு 2026 அப்பான்னு அழைக்கப்பட விரும்புகின்ற அந்த தலைவருக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதை விட்டுட்டு எந்த அளவுக்கு காமெடியை பாருங்க. ஆந்திர பிரதேஷ் 14 கோடி ஜனத்தொகை, நல்லா உன்னிப்பாக கவனிங்க சார், 14 கோடி ஜனத்தொகை, ரெண்டு இணைஞ்சது.
அதாவது ரெண்டும் இணைஞ்சதா?
இப்போ பிரித்த மாநிலம் 6 கோடி 8 கோடி. அதில் சந்திரபாபு நாயுடு 14 கோடியினுடைய முதலமைச்சர். அவரை திடீர்னு பிரித்து விட்டோன்னே 6 கோடி காண எல்லாம் குழந்தைய பெற்றுக்கோங்க குழந்தைய பெற்றுக்கோங்க சொல்லார கண்டி அங்கே ஜனத்தொகைக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை பை ஸ்ட்ராட்டஜி. அதே சமயத்தில் வெஸ்ட் பெங்கால் மிகப்பெரிய எண்ணிக்கை 10 கோடிக்கு மேலே. இவங்களுக்கு ஜனத்தொகை கணக்குப்படி போனாதான் அவங்களுடைய எண்ணிக்கை கூடும். அவங்கள போய் அழைக்கிறதுல என்ன பிரயோஜனம்? அதே சமயத்தில் ஒரு குட்டையை குழப்புற வேலை, சென்னை தமிழ்நாட்டை குட்டை குழப்பி வீணா போய் இன்னைக்கு இந்திய அளவில் குட்டை குழப்புறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இது தயவு செஞ்சு 76ல
இல்லை, குட்டை குழப்ப மொட்டையா சொல்லாதீங்க, யார் ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அதோ திமுக அரசு தான், உதய ஸ்டாலின் அவர்கள் தான், வேற யார்?
இப்போ திடீர்னு யாராவது டிவி பார்த்தா என்ன குட்டையை குழப்புறாங்க யாருன்னு தெரியாது, அதனால சொல்லுங்க.
அது எல்லாம் மக்கள் தெளிவா, 8 கோடி மக்கள் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க சார். 5 ஆண்டு கால அவலத்தை இன்னொரு 5 ஆண்டு காலம் எடுத்துக்கிறதுக்கு கடவுளாலேயும் கடவுள் கைவிடப்பட்ட ஒரு கட்சி எதிரான இவர் தான். ரஜினிகாந்த் அப்பா சொன்னார், கடவுளாலும் காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு கான்டெஸ்ட்ல சொன்னார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது கடவுளால் கைவிடப்பட்ட ஆட்சி. அதனால எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எந்த ஒரு நிலையிலையும் 5வது வருஷம் தொடர வாய்ப்பில்லை. அதை அதிமுக அறுவடை செய்ய போகிறதா இல்லது சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்திருந்து தாவேக்காக்கு விட்டு கொடுக்க போகின்றதா, இதுதான் கேள்வி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உரிமையை பற்றி பேசுகிற ஒரு கட்சி, கடந்த முறை என்னுடைய வருத்தத்தை நான் பதிவு பண்ணேன். சர்வ கட்சி கூட்டத்துக்கு எங்களை அழைக்கலை. உரிமை போராட்டம் உரிமை கேட்கும் ஒரு கூட்டத்துக்கு உரிமை பறிப்பு எப்படி உரிமையை கொடுக்கணும் உரிமையை பெறணும், அதுதான் இருக்கணும் தவறு. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து இந்த சட்டத்தை ஏற்றுக்கலைன்னா அந்த சட்டத்தை ஏற்றுக்கலைன்னா நிதி தரமாட்டேன்றாங்கன்னு சொல்லி கட்டளை போடுறாங்க அப்படின்னு அங்கே சொல்லிட்டு, மாமியார் தொட்டால் மண்பாண்டம், மருமகள் தொட்டால் பொன்பாண்டமா. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, 400 ஸ்கொயர் ஃபீட்டில் 300 ஸ்கொயர் ஃபீட்டில் மானியத்தில் வாங்கி அவன் வீடை கட்டுறான். அந்த இடத்துல 2 மரம் நட்டினாதான் நான் வந்து உங்களுக்கு மானியம் கொடுப்பேன்றது எந்த விதத்தில் நியாயம்? மரம் கட்டுன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. அது வந்து இயற்கையை பெருக்கணும், மரங்கள் வளரணும். மரத்தை அசோகர் மரத்தை நட்டினார், அவர் ரோட்டில் தான் நட்டினார், வீட்டில் இல்லை. அவனுக்கு இருக்கிற 300 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 மரம் வச்சான்னா இப்போ 50 சென்ட் தான் மீறும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் 3 ஆண்டு காலம் இப்போ டீலிமிட்டேஷன் வருது. யூபியில் 25 கோடி, யூபியில் 25 கோடி ஜனத்தொகை, 7.5 கோடி 8 கோடி மக்களாகிய நமக்கே 39 40 சீட்டுன்னா பாண்டிச்சேரியோட சேர்த்து உங்களுக்கு வந்து 25 கோடி வச்சிருக்கவங்க வந்து 150 140 எம்பி சீட்டை அவன் கேட்பான். அவன் எப்படி விட்டு கொடுப்பான்? இந்த குட்டை குழப்புற வேலையை தயவு செஞ்சு இந்த சிண்டு முடிக்கிற வேலையை விடுங்க. இந்தியாவே ஒரு அசாதாரண நிலையில கொண்டு போற ஒரு ஆபத்து இருக்கு இந்த திமுக இங்கு தொடர்ந்தால். மனித உரிமை, மனித உரிமை, மனித உரிமை. சரி, வீட்டில் இருக்கு சார், என்னுடைய உரிமையை மட்டும் நான் பேசினா காட்டில் தான் போய் நான் வாழணும். சில உரிமைகளை விட்டு கொடுக்கணும், சில உரிமைகளை கேட்டு பெறணும். அத்தனைக்கும் உரிமை உரிமை உரிமைன்னு சொன்னோம்னா நடுவில் நடுத்தரு நாராயணா தான். அதே போன்று தமிழகம் மிகப்பெரிய அளவிலே சார், இன்னைக்கு காலையில் சார் ஒரு கற்பழிப்பு, ஒரு கொலை சார். 2-3 நாட்களுக்கு முன்பு ஒரு மூத்த முதியோர்கள் அவங்க வெட்டி கொலைப்பட்டு அவங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கும் வாய்ப்பில்லை நிம்மதியாக இருக்கிறதுக்கு, பாதுகாப்பாக இருக்க, பெற்றோர்கள் பெரிய பெரிய வயது முதிர்ந்தவர்களுக்கும் வாய்ப்பில்லை. இதே மாதிரி போயிட்டு இருந்தா ஒன்னா ரெண்டா சொல்றது அவ்வளோத்தினுடைய உச்சம் போதைப் பொருளுடைய. நேற்று நாங்கள் ஒரு காரில் வந்துட்டு இருக்கேன் சார், ஒரு 18-20 வயசு பையன், அவன் கஞ்சா சாப்பிட்டானா போதையில் அவளை ஆடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எத்தனை பேரை பார்க்குறோம். அவன் தள்ளாடிட்டு போறதை பார்த்தா ஏதோ அவனுக்கு அடுத்த நேரத்துக்கு அவனுக்கு அந்த கஞ்சா கிடைக்கலன்னா அவன் எந்த விதமான குற்றத்தையும் செய்யறதுக்கும் தயாரா இருப்பான்.
ஏதோ ஒன்று எல்லைக்கு போயிடுவான்.
எல்லைக்கு போய் என்னுடைய உச்ச மிருகமா மாறிடுவான்.
அப்போ நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, tasmac அடிக்கலை, வேறு ஏதோ ஒரு ஐட்டம், ஏதோ ஒரு
ஆமா, போதை தான். tasmac ஆடுறவங்க நம்ம tasmac பார்ல பாக்குறோமே, இவன் அதையும் தாண்டி வேற லெவல்ல இருக்கான். அது போதை தான்.
வேறு லெவலில்
அந்த மாதிரி போதை பொருள் உட்கொண்ட போதை பொருள் உட்கொண்ட காரணத்தினால் இதை அவன் எதை வேணாலும் செய்வான்.
போதை போதை எது வேணாலும் செய்யும்.
எதை வேணா உச்சம், அதாவது மிருகத்தை விட பல மடங்கு மிருகத்தன்மையை கொண்ட ஒரு நபரா மாறுவான். அவனை அறியாமலேயே செய்யக்கூடிய. அதுக்கு என்ன பண்ணணும்? தயவு செஞ்சு நீங்க எஃப்ஐஆர் பஸ்ல வருது கடை, பஸ் ஸ்டேஷன்லயும் ரயில்வே ஸ்டேஷன்லயும் கஞ்சாவை போதைப் பொருளை பறிமுதல் செய்யறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி வந்துச்சு? எல்லை பகுதியிலேருந்து ஒரு வார்த்தை குஜராத்ல இருந்து வந்தது. குஜராத்துக்கும் தமிழ்நாடுக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு? அந்த குஜராத்ல இருந்து வந்தது. அப்ப நீங்க அந்த பார்டர், அந்த எல்லை ஓர காவல் என்ன பண்ணுது? அது எப்படி சார் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் வந்தது? தயவு செஞ்சு ஒரே ஒரு வழிதான், எஃப்ஐஆர் நீங்க அதிமுக எல்லாத்துக்கும் ஒப்பிடுறீங்க இல்லையா?
பேசும்.
அவர்களோட ஆட்சியில் 8 லட்சம் எஃப்ஐஆர் குறைந்தபட்சம். நீ உங்க எஃப்ஐஆர் நீங்க அதிகப்படுத்தினாலே ஒழிய உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல குற்றம் செய்யறவங்க எல்லாம் திமுக காரங்களா? எஃப்ஐஆர் போட ஏன் பயப்படுறீங்க?
கரெக்ட்,
உங்க திமுக காரங்க தான் எஃப்ஐஆர் பண்றதுக்கு காரணமா இருந்தா நீங்க பயப்படலாம். அப்படி ஒண்ணும் இல்லை. இல்ல, நீங்க அத்தனை பேர் எஃப்ஐஆர் எண்ணிக்கையை உயர்த்துங்க. நாளைக்கு பட்ஜெட் வரும்போது மிகச்சிறந்த முறையில் இருக்கும். இப்பயே நான் சொல்லிடுறேன், கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாக பேசுவோம்.
ஏன்னா 4 வருஷம் நாமம் போட்டாச்சு, 5வது வருஷம் பட்ஜெட்லயாவது ஏதாவது ஒரு இனிப்பை காமிச்சாதான் அடுத்த கட்டமா நம்ம போக முடியும். tasmac என்பது உயிர் கொள்ளும் ஒரு நிகழ்வு. கஞ்சா வித்தா கூட இன்னும் நிறைய நம்மளுக்கு வரி கிடைக்கும். அதே மாதிரி லாட்டரி டிக்கெட் விற்றா நிறைய கேரளாவில் 14,000 கோடி கிடைக்குது, நிறைய கிடைக்கும். அதனால் அதை செய்யலை, மகிழ்ச்சி.
TASMAC நம்ம ஏற்றுக்கிறோம், உயிரிழப்பை ஏற்றுக்கிறோம். ஏன்னா ஒரு 40-50,000 கோடி வருது, அதை வச்சு மாநிலத்தை வழி நடத்தலான்னு. அப்படி இருக்கும்போது அந்த வரியிலேயே ஏய்ப்புன்னா தாய்ப்பால் என்றதில் தாய்ப்பாலே கலப்படமாச்சா சார்?
அதான் அதான்
எப்படி நீங்க ஏற்றுக்க முடியும்? வரி ஏய்ப்பு என்பது மிகப்பெரிய ஒரு துயரம் இல்லையா?
இல்ல, இதை தாண்டி
இதை வரி அப்ப நம்ம இவ்வளவு பெரிய உயிர் தியாகம் செஞ்சு குடும்பங்கள்லாம் நடுத்தருக்கு வர்றதுக்கு காரணமாக இருக்க அந்த மதுவை ஏத்துக்கிட்டு வரி ஏய்ப்புல தான் போய் கடைசி நிற்கிறோம். இதெல்லாம் மக்கள் தயவு செய்து மனதில் கொண்டு செயல்படணும். 2026. ஒரே நிமிஷம் சார். இப்போ கேரளாவில் இருக்க முதலமைச்சர் போய் பிஜேபி அரசிடம் நிதி அமைச்சர்கிட்ட போய் பேசி, துறை அமைச்சர்கிட்ட பேசி நிதி கொண்டு வரதுக்கு முயற்சி எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி நீங்க எப்ப பார்த்தாலும் கொம்பு செய்ய விட்டுட்டே இருந்தீங்கன்னா எப்படி சார் தமிழ்நாட்டினுடைய மக்கள் 6 கோடி 4 3 3 4 கோடி கடன் வாங்கிட்டீங்க.
இல்ல அதுதான், இல்ல அதுதான் வரேன். இல்ல
உங்க ஆட்சி முடியல 5 கோடி ஆகுமா 6 லட்சம் கோடி ஆகுமா கடன், அதெல்லாம் நம்மளுடைய தலைமையில தான், நம்ம தலையில தானே சுமக்க நேரிடும்.
சரி சரி,
இப்போ அந்த மொழியை பற்றி சொல்றாரு சார், ஒரே ஒரு வரி சொல்லிடுறேன் சார். சாலமன் பாப்பையா 50 ஆண்டு காலம் எப்பேற்பட்ட தமிழ் ஆர்வலர், பேராசிரியர், தமிழ் மூத்த நபர். அவர் என்ன சொல்றாரு, நான் அறகுறையா ஹிந்தி கத்துந்தேன்னா ஏ காமே கிசான் ரகதாத்தா ஜாவோ ஆவோ பைட்டோ பியோ இந்த ஹிந்தியை கற்றுட்டு இருந்தா நான் இந்திய நாடு முழுக்க சென்று என் தமிழை நான் வளர்த்திருப்பேன். ஒரு படி மேலே ஏறி சொல்கிறேன் சார், காமராஜர் ஆட்சி தொடர்ந்திருந்தால் ஹிந்தி தடைபட்டிருக்காது. அரைகுறை ஹிந்தியை வைத்து நாம் அரைகுறை ஹிந்தியை வைத்து நமது மத்திய நாற்காலியை, பிரதமர் நாற்காலியை அலங்கரிக்கிற ஒரு வாய்ப்பை நாம் பெற்றிருப்போம்.
அவர் சொல்லி முடிக்கட்டும்.
மிகப்பெரிய அளவில் சட்டத்தை நம்ம திருத்திருக்கலாம், இன்னொருத்தர்கிட்ட கெஞ்சறதை விட நம்ம பண்ணிருக்கலாம்.
இல்லை, இப்போ ஹிந்தி இல்லை, ஹிந்தி வேணுமா ஹிந்தி கூடாதாங்கிறது வேற டிஸ்கஷன்.
இனிமே பிற்போக்கு உண்மை.
இப்போ நீங்கள் சொல்கிறது இல்லை. இப்போ எல்லா பிரச்சனையிலையும் மடமாட்டம் செய்வதற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய என்னமோ சொன்னார், என்ன ஐட்டம் மாதவரத்தில்,
மாதவரம் மெத்தபெட்டமைன்,
மெத்தமெட்டமைன்
இதெல்லாம் எங்கே கொண்டு நிறுத்த போகுது?
அந்த பேர் கூட வரல பாருங்க.
முடிஞ்சு போய்.
இல்லை, இது இது அதுதான், அதுக்கு தான் சொல்லுவேன்.
அது நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு ஸ்டெப்ல ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மடை மாற்றம் சார். அதை நான் நினைவூட்டுறேன். ஹிந்தி வந்து ஒரு டம்மி பீஸ் சார்.
அதான் சார், இதை எளிதா புரியணும்னு சொன்னா
ஒரு அதை பாரு, ஹிந்தி வந்து ஒரு வரலாறு இல்லாதது. உருதும் சமஸ்கிருதம் கலந்து வந்த ஹிந்தி, அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இல்லை, அது அது தேவை ஏற்படும் போது படித்தே ஆக வேண்டும், அதுல எந்த மாற்ற கருத்து இல்லை. இப்போ நாங்கள் கேட்க இல்லை இல்லை இப்போ
நீங்க தமிழ்நாட்டை சமமா வைங்க. ஒண்ணு தமிழ்நாட்டுல மொழி பற்று எனக்கு அதிகம், அதனால ஒண்ணு ஹிந்தியே இருக்காதுன்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறேன்.
சார் மொழி ஐயா
அந்த குழு செல்வந்தர்களும் அரசியல்வாதிகளும் தனியார் பள்ளியில படிக்க வச்சுட்டு அரசு பள்ளியில் ஏழை மாணவனுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காம தேர்வுல போனா அவன் தோத்துறான் சார். இன்னைக்கு நான் 30 வருஷம் குப்பை ஓட்டியிருக்கேன் காங்கிரஸ்ல. இன்னைக்கு நான் அடைந்த உயரத்தை என்னால் காங்கிரஸ்ல அடைய முடியாது. ஒற்றை காரணம் என்கிட்ட ஹிந்தி தெரியாது. ஹிந்தி தெரியாம போனது காரணம் என்ன? எனக்கு இந்த மாநிலத்தில் அந்த வாய்ப்பு கிடைக்கல. நான் என்ன சொல்றேன், உருது படிக்கிறாங்க, சமஸ்கிருதம் படிக்கிறாங்க, ஸ்பானிஷ் படிக்கிறாங்க, லாட்டின் படிக்கிறாங்க, மலையாளம் கன்னடம் படிக்க விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. அவங்க எது வேணுமோ படிச்சு இனிமே இப்ப இருக்கிற கணினி உலகத்துல தயவு செய்து எதையும் நீங்க தடுக்காதீங்க. ஹிந்தி உள்ள வந்துச்சுன்னா அகில இந்திய ரீதியில் தமிழ் செல்லும் என்பதுதான் ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மை.
இல்லை, இப்போது நான் இப்போ கேட்குறது, இப்போ உங்களுடைய நேரம் தான், நீங்கள் பேச முடியுங்க. இப்போ tamilnadu முதலமைச்சருடைய நிலையை பார்க்கிற போது எதற்குமே அவர் பதில் சொல்வதாக தெரியவில்லை.
தெரியல.
அவர் வீட்டில் ஒரு அழகான ஒரு செட்டப்பில் வந்து உட்கார்ந்து பின்னாடி ப்ரௌன் கலராக இருக்குது, ஏதாவது ஒன்று பேசிட்டு போகிறார். இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனை, நான் வந்து ஒரு சீரியஸ் கன்சர்ன், இது வந்து மிகப்பெரிய கவலை இது.
எஸ் சொல்லுங்க.
அப்போ என்னமோ ஒரு டாய்ஸ் மாதிரி வந்து அப்படியே சொல்லிட்டு போகிறது, அவருக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா?
அது வேற, அது வேற. அது மட்டும் இல்லை சார், 70 கோடி மோடி அவர்கள் சாங்ஷன் பண்ணியிருக்காரு ஊட்டிக்கு ஒரு பூங்கா. அதான் அந்த இது என்னன்னு சொல்றது, அந்த சுற்றுலாவை வளர்ப்பதற்கு அகில உலகத்தில் அகில இந்திய அளவில் சுற்றுலா வந்து ஊட்டிக்கு வரணும், மலர் கண்காட்சி, மலர் பூங்காக்கு. அதுக்கு இந்த ஆட்சி என்ன தெரியுமா பண்ணுது? எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு குறை சொல்லி பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னு சொல்றாங்க இல்லையா? 40 கிலோமீட்டர் சென்டர் பாயிண்ட்ல இருந்து 40 கிலோமீட்டர் தனியா போய் அந்த பூங்கா அமைக்கணும் என்பதை விட ஒரு மத்திய அரசினுடைய நிதியை முடக்கும் நயவஞ்சகம் வேற ஏதாவது இருக்குமா? தயவு செஞ்சு அரசியல் தேர்தல் அரசியல தேர்தல் காலத்துல பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மக்களாட்சி, மக்கள் அரசியல் செய்யுங்க, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. தயவு செஞ்சு நீங்க முன்னாடி நினைக்கிற மாதிரி ஜனங்க இல்லை. ஒரு தடவை ஏமாந்துட்டாங்க, ஒரு வாட்டி ஏமாந்தவன் பல முறை ஏமாறுவான்னு எடுத்தால் நீங்க தோல்வியை சந்திப்பீர்கள். கடைசி காலத்துல இந்த பட்ஜெட்லயாவது நல்லது செய்யுங்க. இந்த ஒரு வருஷமாவது எஃப்ஐஆர் பெருக்குங்க, எஃப்ஐஆர் பெருக்குங்க.
பட்ஜெட் எத்தனாம் தேதி வருது?
நாளைக்கு பட்ஜெட்.
நாளை நேரம் இறங்கிட்டு.
எஸ்,
இப்போ தேவப்பிரியா சார் வந்து சொன்னாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன், இப்போ நம்ம இந்த லிமிட்டேஷன் அதெல்லாம் வந்த நேரம் பேசிக்கலாம், அவங்க பேசுகிற மாதிரி நாமளும் பேச வேண்டியதில்லை. இப்போ கையில் நம்மகிட்ட ஆதாரமே இல்லை. இப்போ காமன் சிவில் கோடு வந்து வருதுன்னு சொன்னால் கையில் ஆதாரம் இருக்கா?
போகாத ஒரு வழி.
நம்ம வந்து பேச முடியாது.
ஆமா,
இப்போது இவ்வளவு பெரிய விவகாரம் நடக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து வரும் தலைமுறைகள் அழிய போகுது. அப்புறம் பாலியல் பலாத்காரம், வன்கொடுமைகள் இல்லையா? பள்ளியில் டீச்சர்ஸே வந்து இந்த மாதிரி செக்ஸுவல் அட்ராசிட்டி ஈடுபடுறாங்க. மாநிலத்தினுடைய நிதி ஆதாரம் பெருசாக இருக்குது. மத்திய 471 நாள் சிறையில் இருந்து இன்னும் அவர் குற்றமானவராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி துறையில் மறுபடியும் ஒரு பெரிய பயங்கரவாதம் நடக்குது.
எவ்வளவு பெரிய தப்பு சார்.
அப்ப இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது?
திருண்டவர்கிட்ட சாவி கொடுப்பீங்களா?
போறவன்.
அந்த மாதிரி இருக்கு.